சூப்பரான இடம், ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு நம்ம சாரதா காலேஜுக்கிட்ட வடக்கு திசையில் இந்தாண்டையும் வீடு இந்தாண்டையும் வீடு, ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி வடக்கு திசையில் இருக்குது. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ யாருக்காவது தேவைன்னா இமீடியட்டாக Salem number one properties call பண்ணி உடனடியாக புக்கிங் பண்ணிக்கிங்க. ட்ரைனேஜ் வசதி இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பாதாள சாக்கடை வசதி இருக்குது. உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி வடக்கு திசையில் அமைஞ்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கேன், நம்ம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு டியூப்ளெக்ஸ் மாடல் போடலாம். கீழே ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சனு, மேலே ஒரு பெட்ரூமு, அட்டாச் டாய்லெட்டு, ரெண்டு பெட்ரூம் கூட போடலாம் மேலே. அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. ஸோ சாரதா காலேஜிட்ட ஒரு எம்டி லேண்டு, வேக்கன்ட் லேண்டாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா உடனடியாக Salem number one properties call பண்ணி உடனடியாக அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்குவாங்க. Thank you thank you.